அன்றும் இன்றும். அன்று அரசு பள்ளிகள் நிறைய இருந்தன. இன்று தனியார் பள்ளிகள் நிறைய இருக்கின்றன. அன்று ஆசிரியர்களை கண்டால் மாணவர்களுக்கு பயம். இன்று ஒரு சில மாணவர்களை பார்த்தாலே ஆசிரியர்களுக்கு பயம். அன்று சிறியவர் பெரியவர் என ஓடி ஆடி விளையாடினோம். இன்று அனைவருமே உட்கார்ந்த இடத்தில் கைபேசியில் கேம் விளையாடுகிறோம். அன்று உழைத்தால் எப்படியாவது வாழ்ந்திடலாம். இன்று உழைத்தாலும் விலைவாசி ஏற்றம் காரணத்தினால் சரியாக வாழ முடிவதில்லை. அன்று ஒருத்தருக்கு ஒன்றோ இரண்டோ ஜோடி துணிகள் மட்டுமே இருந்தன. இன்று ஒருத்தருக்கு ஐம்பது நூறு துணிகள் கூட உள்ளன. அன்று ஒரு குடும்பத்திற்கு ஒரு வீடுகள் இருந்தது. இன்று ஒரு ஆளுக்கு பல வீடுகள் இருக்கிறது. அன்று இயற்கை உணவு தானியங்கள். இன்று ரசாயனம் கலந்த உணவு தானியங்கள். அன்று வயதான பிறகே இறப்பார்கள். இன்று இளம் வயதில் கூட சிலர் நோய் வந்து இறந்து விடுகிறார்கள். கவிஞர் ந. முருகேசன் ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.